வானத்தை போல சீரியல் முடிய போறதா சொல்லி ஒரு செய்தி ரொம்பவே வைரலா பரவிட்டு வந்துட்டு சீரியலோட ஹீரோவான நடிகர் ஸ்ரீகுமார் அவர்கள் பத்தி முக்கியமான ரொம்பவே வெளிப்படையா அதுல அவர் என்னெல்லாம் சொல்லி இருக்காரு தன் டிவில கிட்டத்தட்ட மூணு வருஷத்துக்கு மேல ரொம்பவே வெற்றிகரமா ஒளிபரப்பாயிட்டு வர சீரியல் தான் வானத்தை போல இந்த சீரியல் முழுக்க முழுக்க அண்ணன் தங்கச்சி பாசத்தை மையமா வச்சு போறனால பல ரசிகர்கள் இந்த சீரியலை விரும்பி பார்த்துட்டு வந்துட்டு இருக்காங்க ஆனா அதே சமயத்துல கடந்த சில மாசமா சீரியலோட கதையை கொஞ்சம் விறுவிறுப்பா எடுத்துட்டு போகாததால இந்த சீரியல் மேல ரசிகர்கள் காற்ற ஆர்வம் படிப்படியா குறைய தொடங்கிடுச்சு அப்படின்னு சொல்லியே ஆகணும் இதை தொடர்ந்து மீடியால இந்த சீரியல் சீக்கிரமே போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி ரொம்பவே வைரலா பரவிட்டு வந்துட்டு இருக்கு இது உண்மையா பொய்யா அப்படின்னு பல ரசிகர்கள் இந்த சீரியல்ல நடிச்சிட்டு வர பிரபலங்கள் கிட்ட எல்லாம் கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க இந்த நிலையில இப்ப இந்த சீரியல்ல சிந்திராசு அப்படிங்கிற கேரக்டர்ல ஹீரோவா நடிச்சிட்டு வர நடிகர் ஸ்ரீ அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா வானத்தை போல சீரியல் என்னோட லைஃப்ல ரொம்பவே முக்கியமான ஒரு சீரியல் இந்த சீரியல்னால பல கோடி ரசிகர்கள் என்ன அவங்க வீட்டு பிள்ளையா பாத்துட்டு வராங்க என் மேல அளவு கடந்த பாசத்தை பாக்குற இடமெல்லாம் காட்டுறாங்க இதுக்கெல்லாம் என்ன கைமாறு நான் செய்ய போறேனே எனக்கு தெரியல அதே மாதிரி என்கிட்ட பல பேர் சீரியல் முடிய போகுதா அப்படின்லாம் கேட்டுட்டு வரீங்க இதுக்கு என்னால இப்போ பதில் சொல்ல முடியாது ஆனா ஒன்னு மட்டும் சொல்றேன் இதுக்கப்புறம் சீரியல்ல வர ஒவ்வொரு எபிசோடும் விறுவிறுப்புக்கு கொஞ்சம் கூட பஞ்சமே இல்லாம போகும் அப்படின்னு சில முக்கியமான விஷயங்களை சொல்லி முடிச்சிருக்காரு சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகர் ஸ்ரீ அவர்கள் சொல்லிருக்க இந்த விஷயத்தை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க மேலும் இது போன்ற இன்ட்ரஸ்டிங்கான அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை மறக்காம Subscribe பண்ணிக்கோங்க